இந்த விமலுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. சிஸ்டர்கிட்ட எத்தனாவது நம்பர் வார்டில் இருக்கான்னு என்னன்னு கேட்டு பார்ப்போம். சிஸ்டர் தான் இருங்க வாரேன். அட விமல், விமல் நல்லா தானே இருக்கான்? நல்ல வேலை கடவுளே, பயந்துகிட்டே இருந்தேன். இவன் இங்க ஆஸ்பத்திரியில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? இவங்கிட்ட நான் எதுக்கு பேசணும்? கண்டுக்காத மாதிரி போயிடலாம். ஏய் மச்சான், உனக்கு ஒண்ணும் இல்லையே. என்ன இவன் ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கான்? சரி உன்னதாண்டா கேக்குறேன், நீ நல்லா தானே இருக்க, உனக்கு ஒண்ணும் இல்லையே. இப்பதான்டா எனக்கு உயிரே வந்துச்சு. ரொம்ப பதட்டமா பேசுறானே, என்னாச்சு ஏதுன்னு கேட்போம். எனக்கு உனக்கு என்னாச்சா ஏதாச்சுன்னு உயிரே போச்சுடா. உன்னைய பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்பதான் நிம்மதியா இருக்கு. என்னடா இப்ப சும்மா வந்து ஓவரா நடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்க? என்னது நான் நடிக்கிறேனா? உனக்கு ஆக்சிடென்ட்னு போன் வந்துச்சுடா எருமை, அதான் என் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு உன்னைய தேடி ஓடி வந்தேன் பாக்குறதுக்கு. பாத்துட்டல, முழுசா குத்துக்கல்லு மாதிரி தானே நிக்கிறேன். என் முன்னாடி நின்று கடுப்பை கலப்பாம திரும்ப உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடிடு. இல்லாட்டினா நான் இப்ப இருக்க கடுப்புல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. மச்சி ஏன்டா இப்படி பேசுற? வேற எப்படி உன்கிட்ட பேச சொல்ற? என் தங்கச்சி கூட சேர்ந்து ஒழுங்கா வாழ்ற வழியை பாருன்னு உன்கிட்ட எத்தனை முறை சொன்னேன். டேய் மச்சான், நாங்க சேர்ந்துட்டோம்டா. ஆமாடா, இப்ப நான் அங்க இருந்து தான் வாரேன். சாலினிட்ட பேசி சமாதானப்படுத்திட்டு அவளை வீட்டுக்கு கூட்டு போலான்னு பார்த்தேன். அந்த நேரத்துல தான் போன் வந்துச்சு. அதான் நேரா இங்க ஓடி வந்தேன். அவகிட்ட சொல்ல கூட இல்ல. உண்மையாவா சொல்ற? ரொம்ப சந்தோஷம் மச்சான். நீ இப்படி சொன்னது எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? நான் இவகிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா கமலிட்டையும். அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டி கூட நான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தேன்னா கரடி மாதிரி வந்து இடையில காரியத்தை கெடுத்துருவ தெரியுமா? அதே மாதிரி இப்ப நீ கரடி மாதிரி காரியத்தை கெடுத்துட்டடா. அது நான் கரடியா? நீ தான கரடி. என் வாழ்க்கையில மட்டும் இல்ல, என் நண்பன் அஜய் வாழ்க்கையிலயும் நீ கரடி கணக்காதான்ல இருக்க. அவன் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு நீ தான கரடி கூட்டத்து தலைவனே. டேய், நான் என்னடா உங்களுக்கு கரடி வேலை பார்த்தேன்? அது யாருடா அஜய்? எனக்கு தெரியாம உன் நண்பன். அவனுக்கு நான் என்னடா பண்ணேன்? எனக்கு தெரிஞ்சு நான் யார் வாழ்க்கையிலயும் வந்து கரடி வேலை பார்க்கலாமா? டேய், அந்த சுவி பிள்ளைய கட்டிக்க போறவன் தாண்டா அந்த அஜய். அவன் வாழ்க்கையும் சேர்ந்து நீ தான் விளையாடிக்கிட்டு இருக்க. சாலினி சோகமா இருக்கா, அவ வாழ்க்கையே போச்சுன்னு அவ ஃப்ரெண்டும் அவன்கிட்ட ஒழுங்கா பேசாம கொள்ளாம இருக்கா. இன்னைக்கு அவனுக்கு கல்யாணம். அந்த பிள்ளையும் சோகத்துல இருக்கு சாலினியை நினைச்சு. அவனும் அவன் பொண்டாட்டி சோகமா இருக்கான்ட்டு சோகமாவே இருக்கான். எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நீ தான். அவன் சொந்த கல்யாணத்திலேயே அவனை சிரிக்க கூட முடியாம பாவமா சுத்திட்டு இருக்கான்டா. ஏண்டா உன் கல்யாணம் சந்தோஷமா நடக்கலன்னு யார் கல்யாணமும் சந்தோஷமா நடக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா நீ? உன்னையும் அவன் என் வாழ்க்கையில எப்பவுமே மறக்க மாட்டான்டா மச்சி. அந்த அளவுக்கு நீ அவனுக்கு நல்லது பண்ணிருக்க. என்னால எல்லாருக்கும் கஷ்டம் தான்ல, என்ன மன்னிச்சிடுடா. ஏய் மச்சி, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா, சரி விடு. சரி, உனக்கு ஆக்சிடென்ட்னு போய் சொல்லி என்ன ஏன்டா இங்க வர வச்சாங்க? மச்சி நான் எதுவும் பண்ணலடா அப்படிலாம். சுவியோட கல்யாணம் முடிஞ்சதா வீட்டுக்கு போற வழியில அங்க ஒரு ஆக்சிடென்ட், அதனால அங்க இருந்தவங்கள நான் கூட்டிட்டு இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், அவ்வளவுதான். இங்க பாரு மச்சான், உன் நம்பர்ல இருந்து தான் எனக்கு போன் வந்தது. ஆமா, என் போன் எங்க மச்சான்? என் போனை காணும்டா. என்ன சொல்ற, போனை காணுமா? ஆமா மச்சான், என் போனை காணும். நீ சொல்றத பார்த்தா உன்னைய பிளான் பண்ணி யாரும் இங்க வர வச்சிருக்க மாதிரி இருக்கு. ஆனா எதுக்குன்னு தான் எனக்கு புரியல. உன்னை இங்க வர வச்சுட்டு யார் என்ன பண்ண போறாங்க? நான் கடைசியா சாலினியோட தாண்டா இருந்தேன். ஒருவேளை என்ன இங்க வர வச்சுட்டு அவளை எதுவும் பண்ண போறாங்களா? டேய் மச்சான், அப்படின்னா எதுவும் இருக்காதுடா. நீ முதல்ல சாலினிக்கு ஃபோன் பண்ணு.
Currently switched off.
Please try after some time. इस समय उपभोक्ता।
என்னாச்சுடா மச்சான்? சுவிட்ச் ஆஃப்னு வருது மச்சான். மச்சான் ஏதோ தப்பா இருக்கு, வா முதல்ல நம்ம போய் தங்கச்சியை போய் பார்க்கலாம். ஆ சரி மச்சான் வா போவோம்.
இந்த பிள்ளையும் கல்யாணத்துக்கு அழகா கிளம்பி வந்திருக்கலாம். வான்னா எங்க கேக்கா? ரெண்டும் ஒன்றா மண்ணா சுத்திட்டு அடக்கம். அவ்வளோ பாசமா இருக்க பிள்ளைகளு இன்னைக்கு கல்யாணத்துக்கு வரலன்னு அவளும் ஒரே வருத்தம் அழுவ. இவளும் வராண்டேன்னு சொல்லி பிடிச்சபடியா ரூமுக்குள்ளே இருந்துக்கிட்டா. நானும் வேற என்னத்தை தான் செய்ய, எங்கேயும் நல்லது கிட்டதுக்கும் வரமாட்டேன், ரூமுக்குள்ளே இப்படி அடைஞ்சு கிடப்பேன்னு இப்படி இருந்தா என்னதான் பண்ணியது இவளை? இன்னைக்கு இனிமே இவளை இப்படி இருக்க விடக்கூடாது. அவைய அப்பாட்ட சொல்லி இவளுக்கு பிடிச்ச வீட்டுக்காக அனுப்பி விட வேண்டியதுதான் என்ன ஏதுன்னு கேட்டு மாப்பிள்ளையும் கூப்பிட்டு வச்சு பேசி இவளை ஒத்தையில விட்டுட்டு போனமேனு தான் இப்போ நம்ம ஓடி வந்திருக்கு. இல்லைன்னா அங்கே இருந்து மறுவீடு வீடு போக வேண்டிய வேலை இல்லைன்னா எவ்வளோ கிடக்கு, எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடி வந்திருக்கேன். ஏம்மா சாலினி, சாலினி, என்னது இது வீடே இப்படி அலங்கோலமாக கிடக்கு? ஏம்மா சாலினி, சாலினி, சாலினி எங்கம்மா இருக்க? ஐயோ இந்த பிள்ளைக்கு என்னாச்சு எதுன்னு தெரியலையே. ஐயோ எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருது. ரூம்லேயும் இல்லை, பொருளெல்லாம் இப்படி உடஞ்சு கிடக்கு. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியலையே. ஒருவேளை ஒரு மாதிரி விரக்தியில எல்லாத்தையும் உடச்சி போட்டுட்டு மறுபடியும் சுவி கல்யாணத்துக்கு கிளம்பி போயிட்டாளா? போனாலும் போயிருப்பா. அவளை அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. அவள் கல்யாணத்துக்கு போக முடியலன்ற வருத்தத்தில் ஒருவேளை கோவத்தில் எல்லாத்தையும் உடச்சி போட்டுட்டு அங்கே கிளம்பிட்டாளா என்னன்னு தெரியலையே. அவள் ஒரு பக்கமாக நம்ம ஒரு பக்கமாக வந்துட்டோமா என்னமோ தெரியலையே. சுவிக்கு ஃபோன் அடிப்போமா? இல்லை வேண்டாம் வேண்டாம், அவளுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு. அவள் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறதுல இருப்பா. அவளுக்கு ஃபோன் அடிக்க வேண்டாம். அங்கே தானே கமலி இருந்தா, அவளுக்கு ஃபோன் அடித்து பார்ப்போம். அந்த பிள்ளை கூட இவன் நல்லா பேசி நெருக்கமாக தானே இருப்பா. அவள் நம்பர் இருக்குமே நம்மக்கிட்ட, அவளுக்கு அடித்து பார்ப்போம். இங்கே பாரு சுவி, உன்னோட கல்யாணத்துக்கு நீ தான் சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கணும். பாரு உங்க ரெண்டு பேரும் மூஞ்சும் வாட்டமாக இருக்கு. பார்க்குறவங்க எல்லாம் என்ன பேசுகிறாங்கன்னு பாரு. பார்க்குறவங்க எல்லாரும் கல்யாண பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சண்டை போல இருக்கு, மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்குதுங்க. பிடிச்சபடியில் ஏதோ மாப்பிள்ளை வீட்லேயும் பொண்ணு வீட்லேயும் இருந்து ஏதோ ப்ரெஷர் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்களா என்னென்ன தெரியல அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு சோகமாக இருக்கீங்க ரெண்டு பேருன்னு எனக்கு தெரியும், ஆனால் மற்றவங்களுக்கு தெரியாதுல்ல. அதனால கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க மாதிரி கொஞ்சம் இரு சுவி. எப்படி கமலி என்னால் சந்தோஷமா இருக்க முடியும்? சாலினி வாழ்க்கை என்னால் தான் போயிருச்சோன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. அவள் இப்போ வீட்டோட வந்து இருக்கிறதுக்கு காரணம் நான் தானோன்னு தோணுது. அந்த குற்ற உணர்ச்சியை எனக்கு சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்க முடியல. சரி கல்யாணத்துக்காவது வருவான்னு நினச்சேன், அதுவும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்துக்கிட்டா. அது எனக்கு இன்னும் வருத்தமாக இருக்கு. ஆமாம், சாலினியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவள் இப்படி ஒரு நாளும் இருந்ததில்லை. ஆனால் இப்போ ரொம்ப வருத்தமாக இருக்கா. அதனால தான் அவள் எங்கள் கல்யாணத்துக்கு வரலன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நம்ம பொறுமையாக பேசி அவளை சமாதானப்படுத்திக்கலாம். அவளும் உங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு தான் அங்கே நினச்சிக்கிட்டு இருப்பா வரலனாலும். அதனால தயவுசெய்து நீங்கள் ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணாமல் இருங்க. வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்களை சந்தோஷமா பேசி வழி அனுப்பி வைங்க. இப்படியே மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. வேற எல்லாரும் என்னமோ எதுன்னு ஏதாவது பேசுவாங்க, தேவையில்லாதது. ஆ சொல்லுங்க விஜயம்மா. ஆ ஆமாம், நான் இங்கே தான் இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரங்க ஏதோ வெளியே போனாங்க, வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. அதனால இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சுவி வீட்டில். அப்படியாம்மா, சரி. அங்கே சாலினி ஏதோ வந்தாலம்மா? இல்லையம்மா, அங்கே எதுவும் வரலையாவா? ஏன் என்னாச்சு? ஏம்மா சாலினியை வீட்டில் காணுமா? வீட்டில் இருக்க பொருள் எல்லாம் உடஞ்சி கிடக்கு. ஒருவேளை ஒரு மாதிரி கோவத்துல ஏதோ விரக்தியில உடச்சி போட்டுட்டு அங்கே தான் வந்திருப்பாளோன்னு நினச்சேன். அங்கேயும் வரலையா? ஐயோ, அப்போ என் பொண்ணு எங்கே போனான்னு தெரியலையே. என்னம்மா சொல்கிறீங்க?
என்னாச்சு கமலி? ஆ ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சுவி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, கொஞ்சம் நீ வீட்டுக்கு வாரியா? ஆ சரிம்மா, நான் இப்போவே கிளம்பி வரேன். சுவி உன்னைய நான் அப்புறம் பார்க்குறேன்னு, இப்போ அவசரமாக கிளம்ப வேண்டியிருக்குது, நான் வரேன். ஏய் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி பதட்டமாக பேசிட்டு கிளம்புறேன்ற? யார் அது? இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, அப்புறமா சொல்கிறேன், நான் வரேன். என்னாச்சு ஒழுங்கா சொல்லுங்க சிஸ்டர். ஆமா கமலி என்னாச்சு? விஜய் அம்மா மாதிரி இருந்தது சத்தம். ஐயோ இவகிட்ட இப்போ எப்படி சொல்றது? ஏய் எதுனாலும் தயங்காம சொல்லுடி, என்னாச்சு? சாலினியா வீட்டில் காணுமா, வீட்டில் எல்லா பொருளும் உடஞ்சு கிடக்குதான், அவளை காணும்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்தாளா என்னன்னு கேட்குறாங்க. ஏய் என்ன சொல்ற? ஆமா சுவி, சரி நான் போய் பார்க்குறேன், நீங்கள் வந்திருக்கவங்கள கவனி. எதுக்கு இப்போ என்னைய பார்க்குற? சாலினி நமக்கும் ஃப்ரெண்டு தானே, வா நம்ம கிளம்பி போய் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வருவோம். இங்கே வந்து நிம்மதியாக நம்மளால இருக்கவே முடியாது அவளை காணும்னு சொன்னதுக்கப்புறம். ஒழுங்கா வா, ரெண்டு பேரும் கிளம்பி சேர்ந்தே போவோம். ம் சரி அஜய். வாங்க சிஸ்டர், மூணு பேரும் ஒன்றாவே போயிடலாம். இங்கே வீட்டில் எல்லாரும் கேட்டால் என்ன சொல்றது? அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன். வாங்க சிஸ்டர், முதல் என்னன்னு போய் பார்ப்போம். ம் சரி, அழாத, ஒன்றும் இல்லை, கண்டுபிடிச்சிடலாம், விடு வா. ஆமாண்ணே, அப்பெல்லாம் நல்லா ஜாலியாக இருப்போம் என்னண்ணே.
அம்மா நம்ம எத்தனை தடவை கப்பல்லாம் விட்டுட்டு நடந்திருக்கோம். நோட்டை கிழிச்சு கிழிச்சு, உன் நோட்டை நான் கிழிப்பேன், என் நோட்டை நீ கிழிப்ப, ஆள் ஆளுக்கு கிழிச்சு கிழிச்சு எத்தனை ஒரு தடவை புக்கெல்லாம் ஒருக்கா கிழிச்சு கப்பல் விட்டோமே, ஞாபகம் இருக்கா?
அட ஆமா ஞாபகம் இருக்கே. அதுக்கப்புறம் அம்மா தருமடி அடிச்சு விளக்கு மாத்தால சாத்திட்டு அடுத்து அவளே மறந்து போட்டுட்டு நடந்தாளே. ஏம்மா உனக்கு ஞாபகம் இருக்கா? <laughs> ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்குடே. நீங்கள் கொஞ்சம் நெஞ்ச கூத்தா பண்ணுவியா அப்போ?
அவ வந்து என் கப்பல தண்ணிக்குள்ள முக்கி விடுவா, நான் அவ கப்பல தண்ணிக்குள்ள முக்கி விடுவேன். ஒரே குத்தாதான் இருக்கும். என்ன உமா, நீலாம் அப்படி விளையாடு இருக்கியா மலையில?
அண்ணி அவங்க தம்பி அவ்வளோ நம்மளே மாதிரி க்ளோஸாக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, நாங்களும் அந்த மலையில இப்படி கப்பல் விட்டு விளையாடுனதே இல்லை. இவ்விய தான் பெரிய இதை விளையாடிட்டாவ.
இவெல்லாம் அதுக்குள்ள ஆக்கிப்பட்டு வர முடியாடே, நம்ம அளவுக்கு ஜாலியா இருந்திருக்க மாட்டா நீ சொன்ன மாதிரி. இது சிறு சிறுன்னு இது கத்துறதுக்கும் சண்டை போடியதுக்கும் தான் லாக்கி இதெல்லாம்.
உப்பி தலை இன்னைக்கு ரொம்ப ஓவரெல்லாம் மினிக்கியா, வரலாறு காணாத மினுக்கெல்லாம் இருக்கு. வயிறெல்லாம் கப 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 கபன்னு எரியுது, என்னால முடியல. இதை இப்படியே கொண்டு போனா சரிப்பட்டு வராது. நம்ம கொஞ்சம் பேச்சை டைவர்ட் பண்ணி ஆகணுமே. கோமா பேசுனா நல்லா இருக்காது. சபையில சபநாகரிகள்லான்னு நம்மளே மேலே பழிய போட்டுருவாங்க. நம்மளை கொஞ்சம் சிரிச்சு சமாளிச்சு நம்ம டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணுவோம். <laughs> யாரு தான் 90ஸ்ல விளையாடி இருக்க மாட்டா? இந்த மாதிரிலாம் அப்பயே நாங்களும் விளையாடி இருக்கோம்.
அப்படியா உமா?
ஆமா, நான் என் நோட்டு மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த நோட்டை கூட கிழிச்சி மேக்ஸ் நோட்டெல்லாம் பறக்க விட்டுருக்கேன், கப்பல் விட்டுருக்கேன், கத்தி கப்பல் எல்லா கப்பலும் விட்டுருக்கேன். நாங்கெல்லாம் அந்த அளவுக்கு அலப்பறை பண்ணுவோம். உங்களை நீங்களாம் கொஞ்சம் கம்மி தான் எங்களை விட. மலையில இங்கே வீடு கட்டியிருக்கீங்களா? வீடு கட்டுவோம், கோட்டை கட்டுவோம், எல்லாம் கட்டுவோம். ஆற்றுல அடிச்சுட்டு போகிற தண்ணியில் அந்த மழை தண்ணிக்கு அப்புறம் அந்த மண்ணு குருத்து போல இருக்கும். அதில் அழகா கோட்டை கட்டி மாளிகை கட்டி பூவெல்லாம் அக்கம் பக்கம்லாம் பறிச்சுட்டு வந்து அழகா எவ்வளோ பெரிய வீடெல்லாம் கட்டியிருக்கோம்.
ஆமாண்ணே, நம்மளும் விளையாடி இருக்கோம்ல.
ஆமா, நீ வந்து உடச்சு விடுவியே என் வீட்டை.
இப்பெல்லாம் பிள்ளைலாம் மண்ணை கையில தொட மாட்டேங்குது. நம்ம மண்ணிலே தான் உருண்டு புரண்டு கையை கூட ஒழுங்கா கழுவாம போய் எடுத்து சாப்பிட்டுட்டு அடப்போம் பத்தியானே.
ஆமா, இப்ப நம்ம செருப்பு போடாம காலை கீழே வெளியே ஊன மாட்டோம். அப்பெல்லாம் என்ன நீ கிடக்கும், அப்பயும் அதெல்லாம் கண்டுக்காம கிடந்து விளையாடுவோம் பத்தியா?
எங்க?
என்ன உமா?
எங்க நான் இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்னடா திடீர்னு சம்மந்தம் இல்லாம கேள்வி கேட்க?
எல்லாம் ஒரு காரணமா தாங்க. நான் இல்லைன்னா நீங்க எப்படி இருப்பீங்க? பாருங்க, உங்க தங்கச்சி கோச்சிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டா. இதே மாதிரி நான் உங்களை விட்டு கோச்சிக்கிட்டு எங்க வீட்டுக்கு போயிட்டாலோ, இல்லைன்னா செத்தே போயிட்டாலோ நீங்க என்ன பண்ணுவீங்க?
<laughs> இது என்ன கேள்வி? நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
ஏன் அப்படி?
ஆமா, உனக்கு சாப்பாட்டு செலவு போடுறது மிச்சம், அரிசி பருப்பு மிச்சம், உனக்கு உடுதுணி வாங்கி கொடுக்கறது, மேக்கப்பு, லொட்டு லொசுக்குன்னு உனக்கு ஏகப்பட்ட செலவாகுது. இந்த செலவெல்லாம் மிச்சமாகும்ல. அப்ப நான் நல்லா ஜாலியா தானே இருப்பேன். உங்ககிட்ட சண்டை போட தேவையில்ல, நல்லா ஹாப்பியா லைஃப்பை லீட் பண்ணுவேன். எப்படி?
அண்ணி நீங்க கோவப்படாதீங்க, எங்க அண்ணன் சும்மா விளையாட்டுக்கு சொல்றான்.
<laughs> தேவி, நான் விளையாட்டுக்கு சொல்லல, சீரியஸா தான் சொல்றேன். இவ இல்லைன்னா நான் ரொம்ப நிம்மதியா இருப்பேன் பாத்துக்க.
இருப்படா தொப்பி தலையா இருப்ப. நீ ரூமுக்கு வா, உன்னைய நான் பாத்துக்கிறேன்.
என்ன அண்ணி கோச்சிக்கிட்டு போறாவன்னு நினைக்கேன், போ போய் சமாதானப்படுத்து.
அட, அவ கோவெல்லாம் பட மாட்டா. இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு ஃபன்னா பேசுறதுன்னு புரிஞ்சுக்கிடுவா. அந்த அளவுக்குலாம் அவ சீரியஸ் ஆக மாட்டா.
நீ விளையாட்டுக்கு தான் பேசுறேன்னு எனக்கு எங்களுக்கு புரியுது. அண்ணி மூஞ்சி கோவமா இருக்கதை பார்த்தா சீரியஸாக எடுத்துக்கிட்டாவேன்னு தோணுது, அதான் சொன்னேன்.
சே சே, உம்மளை பத்தி உனக்கு தெரியாது. அவ பேசுறது தான் படப்படன்னு என்ன பேசுவா, மற்றபடி அவ ரொம்ப தங்கமானவ தான். இப்படி யாராவது சொல்லுவாங்களா சொல்லு? செத்து போனா சந்தோஷமா இருப்பேன், அரிசி பருப்பு துணி மணின்லாம் சொல்றதெல்லாம் அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு சொன்னா புரிஞ்சுக்கிடுவா.
உண்மையா விளையாட்டுக்கு தான் சொன்னியா இல்லை நீ சீரியஸாக தான் சொன்னியா?
சே, விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
அப்ப சரி.
ஐயோ, ஒருவேளை கோவமா கோவமா தான் போறாளோ, அவளை வேற போய் சமாதானப்படுத்தணுமே. சரிம்மா, நீங்கள் இப்ப பேசிட்டு இருங்க, நான் தான் ரூமுக்கு போயிட்டு வாரேன்.
ஆ சரிண்ணே.
உமா, அந்த ஹீட்டரை போட்டு கொஞ்சம். ஒரே மழை குளிரா இருக்கு.
ஆ வாங்க வாங்க, போட்டுட்டா போச்சு.
உமா, ஹீட்டர் போட்டியா? கொஞ்சம் மேல் கழுவணும் பத்துக்க.
வாடா என் குக்கரு. என்னடா சொன்ன? நான் இல்லைன்னா நிம்மதியா சந்தோஷமா இருப்பியா?
ஐயோ உமா, நான் அது ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொன்னது, அதை நீ சீரியஸா எடுத்துக்கிடாத.
ஓ, நீ உன் தங்கச்சி கிட்ட சிரிச்சு சிரிச்சு என்னை கேவலப்படுத்திக்கிட்டு இருப்ப, அதை நான் பார்த்து சந்தோஷப்படணுமோ?
ஐயோ உமா, நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன், தயவு செய்து விட்டுரு.
இப்ப நீ வெளியே வந்து நீ செத்துட்டனா உமா நானும் செத்துருவேன், நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்லு. உன் தங்கச்சி அம்மையும் கெக்க கெக்க கெக்கேன்னு சிரிக்கிறாளுங்க. என்னை இன்சல்ட் பண்ணி பார்க்கறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷம் என்ன? எனக்கு சோறு பொடியது, உடுதுணி வாங்கி கொடுக்குது, நான் எல்லாம் உனக்கு தண்டம் என்ன?
ஐயோ, யாராவது அப்படி சொல்லுவாங்களா உமா? நான் சும்மா ஃபன்னுக்கு சொன்னேன், அந்த இடத்துல ஒரு காமெடியா இருக்குமேன்னு. நீ விளையாட்டை எடுத்துக்கிடுவேன்னு நினைச்சேன், நீ ரொம்ப சீரியஸா போய்கிட்டு இருக்க. இதெல்லாம் ரொம்ப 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 அநியாயம். இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு, நடுங்குது. தயவு செய்து அதை கொஞ்சம் தள்ளி வையேன்.
நீ இப்ப வந்து வெளியில உமா இல்லைன்னா நான் இல்ல, என் உயிர் இருக்காது, அவ செத்தா அடுத்த நிமிஷம் நானும் செத்துருவேன்னு வந்து வெளியே வந்து சொல்லல, இப்போ உன் உயிர் போயிரும்.
ஆ சொல்றேன் உமா, சொல்றேன். தயவு செய்து அந்த அருவாளை கொஞ்சம் கழுத்துல இருந்து தள்ளி எடும்மா. லேசா தெரியாம நாடி நரம்பு வரல பட்டுட்டாலும் அவ்வளவுதான், போய் சேர வேண்டியதுதான், போக்குதான். நீ தான் வந்து வம்படியா கேட்ட, நான் இல்லைன்னா நீ எப்படி இருப்பேன்னு தெரியாம சொல்லிட்டேன். அதான் வாய் தவறி உண்மையெல்லாம் வந்துருச்சு. நான் என்ன பண்றது? இல்ல ஏதோ தெரியாம விளையாட்டா நானும் ஜாலி ஜாலின்னு பேசிட்டேன். அது இப்படி போய் விபரீதமா முடிஞ்சு போச்சுன்னு சொன்னேன். நான் இப்ப வந்து சொல்லிடுறேன். தயவு செய்து அந்த ஆயுதத்தை ஒளிச்சு வச்சிரு, எங்கனா வச்சிரு, என் கண்ணு முன்னாடி மட்டும் வைக்காத, பயமா இருக்கு பார்த்தாலே.
சரி வா, நீ என் கூட வா.
கிடா இருக்க ஆட்டை இழுத்துட்டு போற மாதிரிலாம் இழுத்துட்டு போறாய் வா.
அம்மா, இந்த மழைக்கு சூடா ஏதாவது வேற ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குமா? உங்க அண்ணியார்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே? பச்சி போட்டு தான், போண்டா போட்டு தான், வடை போட்டு தான், என்னத்தையாவது போட்டு தான் கேட்டிருக்கலாம்ல. ஆமா பத்தியம்மா, கேட்டிருக்கலாம்ல. வரட்டும் கேப்போம்.
<laughs> எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிய?
என்னண்ணே அதுக்குள்ள குளிச்சிட்டியா?
இல்ல இனிமேதாம்மா குளிக்கணும்.
நீ உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தான். ஏதாவது சூடா பச்சி கிச்சி போண்டா கிண்டா ஏதாவது போட்டுதாங்களா? இந்த மழையில ஏதாவது சூடா சாப்பிடணும் போல இருக்கு.
உனக்கு இன்னுமாம்மா வயிற்றுல இடம் இருக்கு? இப்பதானே சாப்பிட்ட பழங்களெல்லாம் சாப்பிடுற, அப்புறம் உனக்கு வேணுமாக்கும்?
இல்ல நீ எனக்கு பழகி போச்சு பார்த்துக்கிறேங்க. அந்த மழையை பார்த்தது ஏதாவது சூடா ஒரு காஃபி, ஒரு டம்ளர் காஃபி சூடா ஏதாவது சாப்பிடணும்னு ஒரு ஆசை. ஏதாவது ஒன்று செஞ்சு தாங்களேன். எப்பயா இருந்தாலும் உங்க வீட்டுக்கு வாரோம்.
இவகிட்டயா போய் கேட்ட?
நானே அடுத்தவா வீட்டில் போய் ஓசி சோறுதுங்கிற ஆளு, நானே பச்சி போட்டு அடுத்தவா மலையில போட்டு தருவான்னு அங்கே போறவா. இவ என்கிட்ட கேட்கா பத்தியா? இவ அன்னைக்கு சொத்தெல்லாம் கரைச்சிட்டு தான் போவா.
என்னன்னு யோசிக்கிறீங்க? என்ன எதுவும் இல்லையா? அண்ணனை போய் வாங்கிட்டு வர சொல்லுங்க, வாங்கிட்டு வருவாவே.
ஆமா உங்க அண்ணன் தானே, அதெல்லாம் வாங்கிட்டு வருவாவ. உனக்குன்னு சொல்லிட்டல்ல, கண்டிப்பா வாங்கிட்டு வருவாவ. எனக்குன்னு சொன்னாதான் காய்ச்ச மாத்திரையா இருந்தாலும் சரி, பியாதி மாத்திரையா இருந்தாலும் எந்த மாத்திரை கேட்டாலும் வாங்கி தர மாட்டாரு. உனக்கு வாங்கி தருவாருண்ணா. நீ எதுக்கு இப்ப சுட்டு தரதுக்கு என்ன கேட்க? நேரா வடகடையா பச்சி கடையா போய் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க அண்ணனை. மலைக்குள்ள போய் ஓடியே போய் வாங்கிட்டு வருவாரு, அப்படிதானங்க?
ஆ ஆமா, என் தங்கச்சிக்கு இல்லாததா? உனக்கு எத்தனை வடை வேணும், என்ன போண்டா, என்ன எது வேணும்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேம்மா.
எங்க ஏதோ சொல்லணும்னு வந்தியல.
என்னதுமா?
இப்ப உமா இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்லல, ஒரு ரூபாய் எடுத்துட்டு வந்துருவேன், பாத்துக்கிறோம்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்மா, நான் சொல்லிடுறேன். <laughs> உங்க அன்னிக்கு என்ன பாசம் பத்தியா? போய் பஜ்ஜி வாங்கிட்டு வா, வடை வாங்கிட்டு வான்னு எப்படி சொல்றா பேரு பாத்தியா? இதுக்குதான் உங்க அண்ணி இல்லைன்னா நான் இல்லை பத்துக்க. அவ செத்துட்டான்னா அடுத்த நிமிஷமே நானும் செத்துருவேன். அந்த அளவுக்கு அவ மேல எனக்கு பாசம் பத்துக்க.
கேட்டுக்கிட்டியா தேவி? உங்க அண்ணனுக்கு என் மேல அம்பிட்டு பாசம். நான் இல்லாம ஒரு நிமிஷம் இருந்துக்கிட மாட்டாரு, அப்படிதானங்க?
தேவி சீக்கிரம் சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு வாங்கிட்டு வரேன். பயலுக்கும் வடை வாங்கட்டுமா, உளுந்த வடை வாங்கட்டுமா உனக்கு?
ஆ சரிண்ணே. எனக்கு 2 உளுந்த வடை, எனக்கும் தம்பிக்கும் உளுந்த வடை, அம்மாக்கு பருப்பு வடைனா பிடிக்கும், அம்மாக்கு 2 பருப்பு வடை. அண்ணி உங்களுக்கு என்ன அண்ணன்ட்ட சொல்லி விடுங்க.
ஆ அவருக்கு தெரியும்.
உனக்கு என்னதுமா சம்சா தானே?
ம் சம்சாவா? அவங்க ஒப்பனுக்கு கொண்டு போய் கொடு. எனக்கு சம்சா பிடிக்கும் தான், இப்போ எனக்கு சம்சா வேண்டாம். நான் சம்சா திங்கிற மூடல் இல்லை. எனக்கு 2 வாழைக்காய் பஜ்ஜி, 2 உள்ளி போண்டா, சரி, சம்சா ஆசைப்படுறியாரு, உமருக்காண்டி ரெண்டு சம்சா எல்லாம் வாங்கிட்டு வந்துடும். நம்ம பிள்ளை சிம்ரன் வீட்டில் விளையாடிட்டு கிடக்கு. அவளுக்கு மறந்துடாம அவளுக்கு ஏதாவது பிடிச்சதை வாங்கிட்டு வாங்க. அவளும் உளுந்த வடனா தும்பா, அதையும் வாங்கிட்டு வந்துருங்க. அதான் நல்லது கொண்டு.
ஆ சரி சரி, வாங்கிட்டு வந்துடுறேன். சரிம்மா, கடைக்கு போயிட்டு வரேன். இந்த கொடை கொஞ்சம் எடுத்து தாயா.
உன் பொண்டாட்டிட்ட கேளெல்லாம் எடுத்துருவா.
எங்க அது வாசல்கிட்ட தான் கிடந்து, வாங்க.
ஆ சரிம்மா, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
என்னம்மா இந்த அண்ணே ரூமுக்குள்ள ஒரு நிமிஷம் போயிட்டு வரதுக்குள்ள ஆளே இப்படி மாறிட்டான். எப்படி பல்ட்டி அடிச்சு பேசணும்னு பாத்தியா? நீ இப்பதான் பாக்குறியாக்கும். அவனை ரூமுக்குள்ள கூட்டு போய் கும்மு கும்முன்னு கும்மி எடுத்திருப்பா. அதான் அவன் வந்து வெளியே வந்து இப்படி சொல்லிட்டு போறான்னு நினைக்கேன். ஏம்மா என்னம்மா சொல்ற? அண்ணி எப்படிலாம் பண்ணுவாங்களா? அவ இதுவும் பண்ணுவா, இதுக்கு மேலேயும் பண்ணுவா. அவ மகுடிக்கு தானே அவன் ஆடிக்கிட்டு கிடக்கான்.